தூயாதி தூயராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று காலை பூமியில் இதுவரை எழுதப்படாத holy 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 Lord God Almighty என்ற இந்த மகத்தான ஆங்கில பாடலின் பின்னணியில் உள்ள கதையை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த பாடல் தமிழில் தூய தூய தூயா சர்வ வல்ல நாதா என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. புகழ்பெற்ற பிரிட்டிஷ் கவிஞர் ஆல்ஃபிரட் லார்ட் டெனிசன் இந்த பாடலை பற்றி கூறிய போது, உலகில் மனிதன் எழுதியதிலேயே மிக சிறந்த பாடல் என்று கூறியுள்ளார். இந்த பாடலை எழுதியவர் வேறு யாரும் அல்ல, reginaldheber என்பவரால் எழுதப்பட்டது. அவர் 7 வயதிற்குள் லத்தீன் கிளாசிக் பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். 43 வயதில் இறப்பதற்கு முன் அவர் பூமியில் இருந்த காலத்தில் 57 பாமாலைகளை எழுதினார். அவர் எப்போதும் கர்த்தரின் பரிசுத்தத்தால் ஈர்க்கப்பட்டார். மேலும் அவர் எந்த ஒரு காகிதத்தை எங்கு கண்டாலும் சரி, அதில் நீர் மட்டுமே பரிசுத்தர் என்ற வார்த்தையை மட்டுமே அடிக்கடி எழுதுவாராம். வெளிப்படுத்தல் புத்தகத்தின் 4வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 11வது வசனங்களை படித்ததன் மூலம் அவர் உத்வேகம் பெற்றார் என்று கூறப்படுகிறது. இது ஏசாயா 6 உள்ள ஏசாயாவின் தரிசனத்துடன் தொடர்புடையது. இந்த பாடலை மிகவும் சிறப்பானதாக்குவது எது? ஒவ்வொரு சரணத்தின் 4 வரிகளிலும் தூயர், அதாவது holy என்ற வார்த்தையுடன் வருவதால் இந்த சரணத்தில் உள்ள வாக்கிய அமைப்பு மிகவும் தனித்துவமானது. இப்படி எழுதப்பட்ட இன்னொரு பாடலை ஒருபோதும் காண முடியாது. இந்த பாடலில் எந்த அனாவசியமான வார்த்தைகளோ அல்லது உணர்ச்சி வசப்படக்கூடிய இசையோ இல்லை. திருத்துவத்தை நாம் காணாவிட்டாலும் அல்லது முழுமையாக நாம் புரிந்து கொள்ளாவிட்டாலும் திருத்துவ தேவனின் கோட்பாட்டை விளக்கி பரிசுத்த தேவனுடைய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பிதா, குமாரன் மற்றும் பரிசுத்த ஆவியானவர் ஆகியோரை 3 முறை துதிக்க ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. ஹெபர் இந்தியாவை மிகவும் நேசித்தார். 1823 அவர் கல்கத்தாவின் பிஷப்பாக நியமிக்கப்பட்டார். தூய தூய தூயர் என்கிற இந்த பாடல் புனித நைசியா என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த அருமையான பாடலை தமிழில் நம்முடைய எல்பெத்தேல் பாடகர் குழு பாடுகிறார்கள். எல்பெத்தேல் பாடகர்களுக்கு பெரிய திறமை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக அவர்கள் தங்கள் கர்த்தரை நேசிக்கிறார்கள். இந்த பாடலை கேட்டு ரசித்து தூயாதி தூயவரை என்றும் துதியுங்கள். ஆமேன்.
தூய தூய தூயா, சர்வவல்ல நாதா, தேவரீர்க்கெந்நாளும் சங்கீதம் ஏறுமே. தூய தூய தூயா, மூவரான ஏகா, காருண்யரே, தூய திரியேகரே. தூய தூய தூயா, ஜோதி பிரகாசா, பாவ கண்ணால் உந்தன் மாண்பை காண யார் வல்லோர்? நீரே தூய தூய, மனுவாக்கு கேட்டா. மாட்சிமை, தூய்மை, அன்பும் நிறைந்தோர்.